வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பொது தமிழ்ல இந்த ஒரு பத்து பிடிஎஃப் ரொம்ப ஈஸியா படிச்சு முடிச்சிடலாம். அப்படி படிச்சிட்டிங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு கேள்விகள் கண்டிப்பா கேட்பாங்க. அதற்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸோட தான் அவங்க கிட்ட பேச வந்திருக்கேன். இதுல பாருங்களேன், இந்த வேர் சொல் அறிதல் கண்டிப்பா ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. அதுல நூத்தி அறுபத்தி மூணு கேள்விகள் ப்ராக்டிக்ஸுக்காக கொடுத்துருக்கோம். இந்த நூத்தி அறுபத்தி மூணு கேள்வியுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், கடந்த பத்து வருஷத்துல கேட்கப்பட்ட கேள்விகள். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேர் சொல்லில் இருந்து வினை முற்று வினை எச்சம் வினையாளனின் பெயர் மாற்றுதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பத்தி மூணு கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஒரிஜினல் கேள்வியே பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த லகரம் லகரம் ரகரம் வேறுபாடுலாம் இருக்கும்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட நூற்றி எண்பத்தஞ்சு கேள்விகள் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்தது இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல், இது வந்து புதுசாக சிலபஸில் சேர்த்துருக்காங்க. கடைசி ஒரு ஐம்பது எக்ஸாம்ல எழுபது கேள்வி கேட்டிருக்காங்க, அதை அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் குறில் நெடில் வேறுபாடு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் புது சிலபஸ், இதுக்கு முன்னாடி கிடையாது. ஸோ கடந்த ஐம்பது எக்ஸாம்ல வந்து எண்பத்தஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதுவும் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸாக கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த இன எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இதெல்லாம் புது சிலபஸ்ல இருக்குது. பட் அவ்வளோவா கொஷின்ஸ் கிடையாது, நான் புக்கே கட் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக இந்த கலை சொல் அறிதல், அதாவது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இருக்குல்ல, அது வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் புது புக்கு, ப்ளஸ் லெவன்த்து டுவெல்த்தில் சிறப்பு தமிழில் இருக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரே பிடிஎஃபாக கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்ததாக பத்தாவதாக வந்து தொடர் வகைகள், செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை. ஆக்சுவலி இது யூனிட் த்ரீ தான், இரநூத்தி இருபது கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுத்துருக்கேன். பட் இதாக கூட இதையும் சேர்த்து நீங்கள் ஒன்றா படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இருபதுக்கு மேலே வந்துடும். ஸோ நான் இந்த பிடிஎஃப்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். ஒவ்வொரு தலைப்புலையும் எவ்வளோ கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில தலைப்புகள், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வேர் சொல், வேர் சொல்ல இருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையாளனின் பெயர், இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தே நம்ம சிலபஸ்ல இருக்கு. அதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கடந்த பத்து வருஷத்துல எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம ஈஸியா பார்த்துடலாம். அதே வந்து பார்த்தா இப்ப இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல் அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு டிஎன்பிஎஸ்சியில் வைக்க ஆரம்பிச்சாங்க. அதில் இந்த டாபிக் இருக்கு, சரிங்களா? அதுவும் நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் சேர்த்தாங்க. ஸோ அப்படின்னும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு ஐம்பது எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த ஐம்பது எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படின்னு தான் நாங்கள் Select பண்ணியிருக்கோம். புரியுதா நான் என்ன சொல்றேன்னா? ஏதோ ஒன்று வளரு அப்படின்றீங்களா? சரி வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேர் சொல் அறிதல். வேர் சொல் இல்லாத ஒரு கொஷினே இல்லைங்க. ஏன் கடந்த பத்து வருஷத்துல நான் குரூப் டூவை மட்டும் சொல்ல, எந்த ஒரு எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் வேர் சொல் இல்லாத ஒரு கொஷினே கிடையாது. மினிமம் ரெண்டு கொஷினாவது கேட்பாங்க. ஸோ அப்போ ரெண்டுல இருந்து மூணு கொஷின் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் வேர் சொல்லில் இருந்து வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், வினை முற்று இதெல்லாம் மாத்துற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கரெக்டா? ஸோ அதுலேயும் ரெண்டுல இருந்து மூணு கேள்விகள் கேட்கலாம். என்னைய கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு தலைப்பை ஒன்றா நீங்கள் படிச்சு முடிச்சிட்டிங்கன்னா மினிமம் நாலுலேருந்து அஞ்சு கொஷினுங்க. நீங்கள் ஒன்றா பாருங்க, வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்ல நீங்களே சொல்லுவீங்க, அடடா அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்கயா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த தலைப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டால், ஸோ பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லகரம், ழகரம், நகரம் அப்படின்ற வேறுபாடுலாம் இருக்கும் பார்த்தீங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு கேள்வி ப்ராக்டிக்ஸாக கொடுத்துருக்கேன். ஒலி வேறுபாடுன்னு நம்ம சொல்லுவோம். கரெக்டாக பழைய சிலபஸ்லாம் ஒலி வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த ஒலி வேறுபாட்டில் மோஸ்ட்லி ஒரு கொஷின் இருக்குதுங்க. சரிங்களா? நம்ம எக்ஸாமில் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி எதிர்பார்க்கலாம். ஏன் இவ்வளோ ரெண்டு தான் கேட்பாங்களா, இதில் அதிகமாக கேட்க மாட்டாங்களான்னு கேட்டால் கீழவே பார்த்தீங்கன்னா இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி குறில் நெறில் வேறுபாடு அப்படின்னு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வேறுபாடுகள் மூணுத்தையும் சேர்த்து படிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு நாலுல இருந்து அஞ்சு கொஷின் கேட்பாங்க. புரியுதுங்களா? சொல்றது புரியுதா? ரொம்ப ஈஸி. அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நல்லா ஒர்க் அவுட் பண்ணாவே ஈஸி தான். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது இந்த இனா எழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து. இதில் இப்போ நம்ம இந்த சிலபஸ் மாற்றினதுக்கு அப்புறம் இதே சிலபஸ் பேட்டர்னில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொல்கிறேன், நாலு எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த நாலு எக்ஸாம்லேயும் இன எழுத்துக்கள்ல இருந்து ஒரு கேள்வி, வினா எழுத்துக்கள்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம இது ரெண்டு, அதாவது இந்த மூணு தலைப்பு நீங்கள் சேர்த்து படிச்சிட்டா கண்டிப்பாக ஒன்றுல இருந்து ரெண்டு கேள்வி கேட்பாங்க. அதுவும் புக்லேருந்தே கேட்குறாங்க. இதுதான் ஒரு ஆச்சரியமே. சரிங்களா? வெளியே போகல, ஆனால் இது புது தலைப்பு இல்லையா, சிக்ஸ்த்து புக்கில் இருக்குல்ல, அப்படியே புக்கில் இருந்து தான் கேட்குறாங்க. ஸோ அதனால நான் புக்கை கட் பண்ணி கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கலை சொற்கள். ஆ ஆ கலை சொற்கள் எங்கிருந்து கேட்குறாங்களே தெரியல, குரூப் ஃபோர்ல என்ன பண்ண வச்சாங்க ஞாபகம் இருக்கா அப்படின்லாம் மறுபடியும் மறுபடியும் குரூப் ஃபோரே ஞாபகப்படுத்தாதீங்க. நீங்கள் குரூப் ஃபோர் படிக்கல, குரூப் டூ படிக்கிறீங்க. குரூப் ஃபோருக்கு தரம் பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தா போதும். ஆனால் குரூப் டூக்கு தரம் வந்து டிகிரி படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அஞ்சு வருஷம் உங்கள் எக்ஸ்ட்ரா படிச்சிருக்கணும் டென்த்தை விட. புரியுதுங்களா? ஸோ அப்படின்னும் போது நீங்கள் கம்பேரிசன் பண்ணுறது குரூப் ஒன்னோட கம்பேர் பண்ணணும். ஓகேவா? நீங்கள் ஏன் கீழே கம்பேர் பண்ணுறீங்க? அதனால குரூப் ஃபோரெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது. யுவர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர், அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ அதனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து பத்து கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கலைச்சொற்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எளிய மொழிபெயர்ப்பு, இது இதுல இருந்து பதினஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க இல்லையா? இந்த பதினஞ்சு கேள்வியில் புக்கில் இருந்து ஏழுல இருந்து பத்து கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க. பாருங்களேன், கேட்கலனா தான் ஒரு வேளை நான் ஒன்று சொல்கிறேன், எங்கேன்னு படிச்சு கிடப்பீங்க. அதை விட புக்கில் இருக்கிறத படிங்க முதல்ல. மேபி கேட்டால் இப்போ நைன்டி பர்சன்டேஜ் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், ஐயோ மிஸ் பண்ணுறேன்னு புலம்பக்கூடாது. ஈஸியாக தான் புக்கிலேருந்து நேராக கேட்க போகிறாங்க. படிச்சுட்டு போங்க, அப்புறம் நம்ம தலைவிதி ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்தது இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். தொடர் வகைகள், அதாவது செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை. நீங்கள் கடந்த பத்து வருஷத்தில் எந்த எக்ஸாம் எடுத்தாலும், அது குரூப் ஃபோர் எடுங்க, குரூப் டூ எடுங்க, இல்லை வேறு எதனா எக்ஸாம் எடுங்க, இந்த தலைப்பில் மினிமம் மூணுலேருந்து நாலு கொஸ்டின் இருக்கும். நீங்கள் வேணா போய் பாருங்களேன், ரெண்டு கொஸ்டின், அதாவது ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் பேப்பராக இருந்தாலும் ரெண்டு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். வரக்கூடிய எக்ஸாம்ல இதில் மூணுலேருந்து நாலு கேள்விகள் கேட்கலாம். ஸோ நான் ஒரு பத்து தலைப்பாக பிரித்து கொடுத்துட்டேன்னா இந்த பத்து தலைப்பில் மினிமம் பதினெட்டு, ரொம்ப கம்மியாக எடுத்தால் கூட அப்படியே ஃபில்டர் பண்ணால் கூட பதினெட்டு கேள்வி இருக்கும். மேக்ஸிமம் நம்மளால சொல்ல முடியாது, மேக்ஸிமம் இருபத்தி ரெண்டு கேள்வி வரைக்கும் கேட்கலாம். இதுதான் எங் நாங்கள் அனலைஸ் பண்ணது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் இந்த பத்து தலைப்பில் நம்ம யூனிட் ஒன் இலக்கணம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதில் இங்கே பாருங்க, குறில் நெடில் வேறுபாடு, இந்த லகரம் நகரம் வேறுபாடு இருக்கா, அதுக்கப்புறம் என்ன எழுத்தறிதல், சுட்டெழுத்து, வினா எழுத்து, வேர் சொல் அறிதல், வேர் சொல்லிலிருந்து வினை முற்று வினை அச்சு வினையால் அணி பெயர் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல். ஸோ இதெல்லாம் கொடுத்தாச்சு. மீதியெல்லாம் இருக்குது, இதை அப்புறமா கொடுக்கலாம் ஒன்றா. ஏன்னா இருபத்தஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க. ஸோ அதில் ஒரு பத்து கேள்வி எதிர்பார்க்குற மாதிரி தான் நான் Select பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? இருபத்தஞ்சில் மினிமம் பத்து கேள்வி இதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ ஈஸியாக அதை கவர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கலைச்சொல் சொன்னேன் இல்லைங்களா? இந்த கலைச்சொல்ல கண்டிப்பாக வந்து ஏழுலேருந்து பத்து கேள்வி கேட்பாங்கன்னு. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா கலைச்சொற்கள் சொல்லிட்டு பத்து கேள்விகள் கேட்க போகிறோன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து தலைப்பே கொடுத்துருக்காங்க. அறிவியலுக்கு ரிலேட்டடாக கேட்போம், மருத்துவத்துக்கு ரிலேட்டடாக கேட்போம்னு சொல்லிட்டாங்க. அதில் உதாரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இங்கே பாருங்க, சர்ச் இன்ஜின் தேடுபொறி, வலசை மைக்ரேஷன், ஒவ்வாமை அலர்ஜி, மரபணு ஜீனு, கடல் மைல் நாட்டிக்கல் மைல் அப்படின்னு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க சிலபஸில். இப்போ இந்த இதில் கொடுத்துருக்காங்கல்ல எடுத்துக்காட்டு, இந்த எடுத்துக்காட்டு ஃபுல்லாகவே நம்ம புக்லேயே இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், சிக்ஸ்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைமில் தேடு பொறி சர்ச் இன்ஜின் இருக்குது. சரிங்களா? இது எந்த பேஜ்னா இருபத்தி மூணாவது பேஜ் நம்பரில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் அதே சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட்டு டைமில் நாற்பத்தி ஏழாவது பேஜ் நம்பர் எடுத்தா இங்கே பாருங்க வலசை மைக்ரேஷன் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக எயித்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாவது பேஜ் நம்பர் எடுத்தால் ரெண்டு கேள்வி. இங்கே பாருங்க, ஒவ்வாமை ஜி, இது ஒவ்வாமைனா அலர்ஜி, மரபணுனா ஜீன், ரெண்டுமே இங்கே இருக்குது. கரெக்டா? இது அறுபத்தெட்டாவது பேஜ் நம்பர் இருக்குது. அதுக்கப்புறம் நைன்த்து புக்கில் நூற்றி இருபத்தி ஓராவது பேஜ் நம்பரில் நாட்டிக்கல் மைல், கடல் மைல்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ இது இருக்குது. அப்போது இதில் பாருங்க, இருக்கிற எடுத்துக்காட்டு உதாரணம் எல்லாமே புது புக்கில் இருந்தே கேட்டு வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த குரூப் டூவில், அதுவும் இது பிலிம்ஸுன்றதால புக்கில் கண்டிப்பாக ஏழு கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? ஸோ நான் புது புக்கு ப புது புக்கு ப்ளஸ் சிறப்பு தமிழில் சேர்த்து மொத்தமாக ஒரே பிடிஎஃபாக கொடுத்துட்டா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு கலைச்சொல் இருக்கும். அந்த எட்நூறுலேருந்து ஏ ஏழு வராதா? என்னங்க நீங்கள் கான்ஃபிடென்ட்டோடு படிங்க. அதோ ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாமுங்க, இன்னும் குழப்பிட்டு இருந்தால் நான் என்ன பண்ணுறது? ரைட்டுப்பா, சரி, புரியுதுங்களா? சூப்பர். இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறீங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணுறோம். கூடவே வந்து அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா யூனிட் ஒன்று, யூனிட் இங்கிலீஷ்லேயே யூனிட் ஒன்றுன்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணால் இப்போ டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜுக்கு வந்துட்டீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வேர் சொல் அறிதல் கிளிக் பண்ணுறேன். ஜஸ்ட் அந்த டைட்டில் கை வைங்க, வச்சா கூகுள் டிரைவுக்கு தான் கொண்டு போகும். சரிங்களா? ஸோ இங்கே கூகுள் டிரைவ்ல லோட் ஆகும், உங்களுக்கு இங்கே கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இது வேர் சொல் அறிதல் தான், கரெக்டுப்பா. நாற்பத்தாறு பேஜ் இருக்கு. ஸோ இதில் இது வரைக்கும் பாருங்களேன், இந்த ஓரமாக கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் அந்த ஒரு அம்புக்குறி வந்து கீழ் நோக்கி இருக்கும், ஒரு டவுன்லோட் இது பண்ணுற மாதிரி. ஓகேவா? இந்த பட்டனை இந்த இது கிளிக் பண்ணிங்கன்னா, சிம்பிளை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். உங்கள் மொபைல்களில் இருக்கும், அப்படியே பார்த்துங்க. ஒவ்வொரு பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி படித்து முடிச்சுட்டு அப்படி தூக்கி போட்டு அடுத்த பிடிஎஃப் எடுங்க. மொத்தமாக டவுன்லோட் பண்ணின்னு வச்சிங்களா படிக்க மாட்டீங்க. இவ்வளோண்டு படிக்க முடியுமா சொல்லுங்கள், ஒரே முட்டாவா? ஸோ வேர் சொல் எடுக்கிறீங்க, டவுன்லோட் பண்ணுறீங்க, படிக்கிறீங்க, அவ்வளோதான்பா. அடுத்தது வேர் சொல்லிருந்து வினை வினையச்ச வினையால் பேர்லாம் இருக்குதா, அதை டவுன்லோட் பண்ணுறீங்க, படிக்கிறீங்க, தூக்கி போகிறீங்க, அந்த மாதிரி. சரிங்களா? ரிவிஷனுக்கு அதான் ஈஸியாக இருக்கும். கடற்கடை நமக்கும் ஒரு படித்த பெனிஃபிட் வரும், தூக்கம் வராது, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆல்ரெடி யூனிட் செவனுக்கு நோட்ஸ் கொடுத்தாச்சு, யூனிட் த்ரீக்கு நோட்ஸ் கொடுத்தாச்சு, இப்போ யூனிட் ஒன்று யூனிட் ஃபோருக்கு கலந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? நாளைக்கு மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டாங்க, கிட்டத்தட்ட முடிச்சிடலாம். நாளைக்கு இனி முடிஞ்சால் பேக்ராப் கொடு கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ பேக்ராப் பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டாலாம் சொல்ல முடியாது, அதுலேருந்து கொஷின் கேட்பாங்க, ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நல்லா இருந்தால் நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்க, ஒரு லைக் போடுங்க. ஐயா இதெல்லாம் எவன் படிப்பான் அப்படின்னு சொன்னால் அதே கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சரி, வேறு ஏதாவது பண்ணலான்னு. சரிங்களா? சொல்லாம மட்டும் போகாதீங்க. சரிங்களா? Bye brother and sister. ஆ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. இது வேற ஏங்க சொல்ல மாட்டேன்னு கேட்குறாங்க. Bye brother and sister.